தாராபுரத்தில் மத்திய அரசின் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி உயர்வை கண்டித்து அனைத்து வணிகர்கள் சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம், பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள குண்டடம் மூலனூர் உள்ளிட்ட பகுதிகளில் மத்திய அரசின் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி உயர்வை கண்டித்தும் உயர்த்தப்பட்ட வரியை திரும்ப பெற வலியுறுத்தியும் அனைத்து வணிகர்கள் சங்கம் சார்பில் இன்று ஒரு நாள் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. அத்தியாவசிய பொருட்களான மருந்து கடைகள், பால் மற்றும் பால் பொருட்கள் விற்பனை கடைகள், வங்கிகள், பழங்கள் மற்றும் மலர்கள் விற்பனை கடைகள் வழக்கம் போல் திறக்கப்பட்டு இருந்தன. ஆட்டோ மற்றும் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கின. கடையடைப்பு காரணமாக பொதுமக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர்
நான் ஞானசேகரன், தாராபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர். இன்று திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு செய்து அரசுக்கு ஒரு எங்களுடைய அதிருப்தியை காட்டுவதற்காக இந்த கடையடைப்பை நாங்கள் செய்திருக்கின்றோம். உதாரணமாக ஜிஎஸ்டி வரி, கட்டிடங்களுக்கு ஜிஎஸ்டி வரி என்பது வியாபாரிகளை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு வரி. அதனால் வியாபாரிகள் மிகவும் பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக போகிறார்கள். அதே மாதிரி மின்கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு, கட்டிடங்களுக்கான சொத்து வரி உயர்வு, இதெல்லாம் வியாபாரிகளை வந்து இப்போ பெருமளவில் பாதிச்சிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிறு வியாபாரிகளாக வியாபாரம் செய்கிறத பெரிய ஒரு போராட்டத்துக்கு இடையில நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். ஏன்னா ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் நிறுவனம் கூடலாம் நாங்கள் போட்டி போட்டு செய்ய வேண்டிய இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி அதிகப்படியான வரி விதிப்புகள் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் பாதிச்சிட்டு இருக்குது. இதை வந்து அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்து இன்றைக்கி த பெரிய இந்த திருப்பூர் மாவட்டம் முழுவதும் நாங்கள் இந்த கடையடைப்பை வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு மேலான கடைகள் அடைத்து இன்றைக்கி இந்த எதிர்ப்பை தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் பாதிக்கிறதுனால மக்கள் வந்து இந்த எதிர்ப்பை வன்மை கடுமையாக காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ மின்சார கட்டணங்கிறது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரம் கட்டிகிட்டு இருந்த ஒரு க வியாபார நிறுவனத்தை இன்றைக்கி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதையெல்லாம் வந்து வியாபாரிகள் நேரடியாக பாதிக்கக்கூடியது. இப்போ அதிகப்படுத்தப்பட்ட வரிகள்லாம் வந்து மீண்டும் வந்து வியாபார வியாபாரிகளோட வியாபாரத்தில் வந்து விலைவாசி உயர்வுக்கு தான் வழிவகுக்கும். அது நேரடியாக பொதுமக்கள் தான் பாதிக்க போகுது. அதனால் அரசு வந்து இந்த வரி விதிப்பு எல்லாம் மறுபரிசீலனை செஞ்சு இந்த கட்டிடங்களுக்கு உண்டான வாடகைக்கு உண்டான பதினெட்டு பெர்சன்ட் வரிங்கிறத அறவே நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அதை மத்திய மாநில அரசுகள் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக அந்த வரியை வாபஸ் பெற வேண்டும் என்பதை தாராபுரம் வர்த்தகர் கழகத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.